அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வளர்பிறை சப்தமி திதி காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. சதயம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்தது சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு வெற்றி செய்திகளை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசலாம். சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பழைய கடன் பிரச்சனைகளையும் நீங்க தீர்ப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, நல்லதும் பொல்லாததும் நாவினால்தான் வரும். ஆமாங்க, நாம பேசுற பேச்சால தாங்க நமக்கு நல்லது கெட்டதெல்லாம் நடக்குது. இந்த நரம்பில்லாத நாக்கை வச்சுக்கிட்டு நாசுக்கா நாம பேசினோம்னா நல்லாவே இருக்க முடியுங்கிற சூட்சுமத்தை தெரிந்து வைத்து கொண்டு எந்த இடத்தில் எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எந்த அளவுக்கு பேச வேண்டும் என்ற சூட்சுமத்தை புரிந்து கொண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. பழுதான அந்த ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அதெல்லாம் கூட புதுசு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி அந்த பழைய டிவியை கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. ரொம்ப நாளா போகணும் பார்க்கணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பரையும் இன்றைய தினம் நீங்க சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி தேங்கி கிடந்த சரக்குகளும் இன்னைக்கு விற்று தீரும். குரு பகவானின் அனுகிரகம் இருக்கிறதுனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அதே போல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நான்கு மணிக்கு பிறகு நல்லா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து மாலை நான்கு மணிக்குள் சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, நாக்கு புரண்டாலும் வாக்கு பிறழக்கூடாது அப்படின்னு பழமொழி இருக்குதுங்க. ஏதோ தப்பு தவறி நாம ஏதாவது அவசரத்துல ஆத்திரத்துல சில வார்த்தைகளை சொல்லிட்டா கூட அதெல்லாம் ஏதோ நான் தப்பா பேசிட்டேன், அதெல்லாம் விட்டுருங்க, ஆனா நான் முன்னாடி கொடுத்த வாக்கை நான் மாற மாட்டேங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் நாக்கு தவறு செய்தாலும் வாக்கு மாறாதவர்கள், வாக்கை மீறாதவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் யார் யாரை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருங்க. யார் யார்கிட்ட எப்படி பேசி ராஜதந்திரமா வேலையை நடத்தணும் முடிக்கணும் அப்படிங்கிற சூட்சுமத்தையும் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்குங்க. ராசிக்குள்ளேயே குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அதெல்லாமே உங்களுக்கு தேவைப்படுதுங்க. வியாபாரம் சொல்லி வச்சது போல இன்னைக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும். பழைய சொந்த பந்தங்களும் இன்னைக்கு தேடி வருவாங்கங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. மாலை நான்கு மணிக்கு பிறகு அருமையாக இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, நல்லவர் என்று பெயரெடுக்க நாட்கள் பலவாகும். ஆமாங்க, நல்லவங்கன்னு எல்லாராலையும் பேர் எடுத்துட முடியாதுங்க. நல்லவங்க அப்படின்னு நம்மள நாலு பேர் உடனே சொல்லிட மாட்டாங்க. அதுக்காக நல்லவங்கன்னு பேர் எடுக்கணுங்கிறதுக்காக நீங்க நல்லது செய்துகிட்டு இருக்க மாட்டீங்க. உண்மையிலேயே எனக்கு நல்லது செய்யணும்னு தோணுது, நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு தோணுது அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய மனசாட்சி சொல்வதை கேட்டுக்கொண்டு நல்லது நாலு பேருக்கு செய்து நல்லவர் என்ற பெயரை நிரந்தரமாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சுக்கிரன் ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. ரொம்ப நாளா அவங்க போகணும்னு சொல்ற இடத்துக்கும் இன்னைக்கு நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க.
எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை நான்கு மணி வரைக்கும் அமோகமா இருக்குதுங்க. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னா மாலை நான்கு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுல ஜெயிக்கலாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, தோட்டம் வைத்தால் வாட்டம் இல்லை. ஆமாங்க, எப்பொழுதுமே தோட்டம் வைக்கிறது, அதுல சின்ன சின்ன காய்கறிகள்லாம் வந்து பயிரிடுறது, கீரைகள் பயிரிடுறது, பச்சை பசேல்னு அந்த இலைகளை பார்க்கும் பொழுது மனசை பறி கொடுக்கிறது, அழகா பூக்கக்கூடிய அந்த செடி கொடிகள்ல இருக்கக்கூடிய பூக்களை பார்த்து சந்தோஷப்படுவது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கும் எப்பொழுதும் தோட்டக்கலை நிபுணர்களாக, இயற்கையை நேசிப்பவர்களாக, விவசாயத்தின் மீது பற்று பாசம் கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் நீங்க ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அதனால எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆனாலும் இன்றைய தினத்துல சந்திராஷ்டமமும் கொஞ்சம் இருக்குதுங்க. குறிப்பாக இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மாலை நான்கு மணி வரைக்குமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தெம்பு தைரியம் வர ஆரம்பிக்கும். அதாவது புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். வியாபாரமா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. மாலை நான்கு மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு பனங்கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மாலை நான்கு மணிக்கு பிறகு மகிழ்ச்சி செய்திகள் தேடி வரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களின் தோழமையோடும் ஏழமை பேசாதே. ஆமாங்க, நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட கூட நான் கஷ்டப்பட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு ஒருபோதும் நீங்க கேட்கவே மாட்டீங்க. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை இழப்புகள், ஏமாற்றங்கள், துரோகங்களை சந்தித்தாலும் தோழனோடு சென்று எனக்கு சிரமம் இருக்குது அப்படின்னு கை நீட்டாமல் வாழ்ந்து கொண்டு கௌரவமாய் இருந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. மாலை நான்கு மணி வரைக்குமே சிறப்பாக இருக்குது. மாலை நான்கு மணி வரைக்கும் முக்கியமான விஷயம் எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்துங்க. ஆனால் மாலை நான்கு மணி முதல் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குது. அதனால மாலை நான்கு மணி முதல் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் மாலை நான்கு மணி முதல் வியாபாரமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பரவாயில்ல, உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நான்கு மணி முதல் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. அது மட்டும் இல்லாம வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, நகத்தாலே கிள்ளுவதை கோடரி கொண்டு வெட்டுவதா? ஆமாங்க, ஒரு சிக்கல் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்தா அதை ஆரம்பத்திலேயே, அதாவது அந்த வேரோட பிடுங்கி எறியக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆகட்டும் பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு அதை வளர விடாமல் எதுவாக இருந்தாலும் தொடக்கத்திலேயே அதை தூக்கி எறியக்கூடிய வல்லமை படைத்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சந்திரன் சாதகமாக இருக்கிறாரு. அதனால சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி பிரபலங்களும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. சிலருக்கு வீடு மனை அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீருங்க. பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளிடமிருந்து வந்த பிடிவாத போக்கெல்லாமே மாறும். சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினத்துல பிரபலங்களால் ஆதாயம் உங்களுக்கு இருக்குதுங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பேசிட்டு இருக்கீங்க, உடனே முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நான்கு மணிக்கு பிறகு மகிழ்ச்சியான செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, தேன் உள்ள இடத்தில் ஈ மொய்க்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. சும்மாவா நெருப்பு இல்லாம புகையுமா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால எது எங்க நடக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுப்பீங்க. அதாவது ஒரு இடத்துல ஈக்கள் கூட்டமா இருக்குது அப்படின்னா அங்க ஏதோ இனிப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. புகையுது அப்படின்னா அங்க ஏதோ நெருப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி வெளியில தெரியக்கூடிய சிலவற்றை வைத்து கொண்டு உள்ளுக்குள் என்ன நடக்கிறது என்பதை உணரும் ஆற்றல் உடையவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுப செலவுகளை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு உண்டு. உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. குலதெய்வ கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க முடிச்சுட்டு வருவீங்க. வியாபாரத்திலேயும் கடுமையாக போராடி இன்னைக்கு நீங்க லாபத்தை சந்திப்பீங்க. இன்றைய தினம் போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு லாபம் இருக்குங்க. அதே மாதிரி பிரபலங்களாலும் இன்னைக்கு ஆதாயம் உண்டு. தாய் வழி உறவினர்கள் மூலமாக சுப செலவுகள் இன்னைக்கு அதிகமாகி கொண்டே போகுங்க. அதே மாதிரி வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களிடத்துல மனம் திறந்து சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, தேய்ந்தாலும் சந்தனக்கட்டை மனம் மாறாது. ஆமாங்க, காசு இருந்தாலும் இல்லைன்னாலும் எப்படி மற்றவங்களை உபசரிக்கணுமோ அப்படி நீங்க உபசரிப்பீங்க. வசதியா இருக்கும்போது எந்த அளவுக்கு நீங்க நடந்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி வாட்டங்கள் வந்த போதும் நடந்துப்பீங்க. பணத்தால மட்டும் இல்லாம குணத்தாலும் எல்லோர் மத்தியிலும் உயர்ந்து நிற்கக்கூடிய உத்தமர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு விசேஷமான நாளாக இருக்குதுங்க. விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. வீட்டில் வந்து சில சுப செலவுகள் இருக்கும். விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குவீங்க. அதே மாதிரி வீட்டை புதுப்பிக்கிறது, கூடுதல் அறை அமைக்கிறது, கூடுதல் தளம் அமைக்கிறது, அதற்கான முயற்சிகளில் இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு வந்து நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த வாக்குவாதங்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஒரு சிலர் பழைய நகையை கொடுத்துட்டு புது டிசைன்ல நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாடிக்கையாளருடைய ரசனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல வியாபார யுக்திகளை நீங்க மாத்துவீங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில கொஞ்சம் கரடுமுரடா இருக்கும். மாலை நான்கு மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, தெய்வத்துக்கு சத்தியம், மருந்துக்கு பத்தியம். ஆமாங்க, தெய்வத்துக்கு என்ன பிடிக்கும்? நாம சத்தியவான்களாக நடந்துகிட்டோம்னா, நாம வந்து சமாதான பிரியர்களாக இருந்தோம்னா தெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மருந்து வந்து உடனே வந்து நம்ம உடம்புல வந்து நோய்களை அழிச்சு நமக்கு குணமாக்கி நமக்கு நல்லதை பண்ணணும்னா பத்தியத்தோட இருக்கணுங்க. அதனால தாங்க அந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. அதற்கு தகுந்தாற் போல எங்கும் எப்பொழுதும் தெய்வத்துக்கு ஏற்றார் போல் சத்தியத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் விறுவிறுப்பான நாளாக இருக்குங்க. தடாலடி முடிவுகள் எடுப்பீங்க. தைரியமாக சில வேலைகளை முடித்து காட்டுவீங்க. முடியாதுன்னு சொன்னதையும் நீங்க முடித்து காட்டுவீங்க. உறவினர்களும் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. சந்தோஷ செய்திகளையும் இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். வியாபாரத்திலையும் உங்களுக்கு திடீர் லாபம் எல்லாம் இன்றைய தினத்துல இருக்குது. பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகுங்க. மகனுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. மணமகள் ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாம் கூட விற்று தீருங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பிரபலங்களால் உங்களுக்கு நிம்மதி உண்டு. அவங்க மூலமா சில காரியங்களை நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை நான்கு மணி வரைக்கும் நல்லா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, துணி தானம் பிணி விலகும். ஆமாங்க, துணிமணி எந்த அளவுக்கு வாங்கி புதுசு வாங்கி நாம தானமா தரமோ அந்த அளவுக்கு நமக்கு நோய் நொடி இல்லாம போயிடுங்க. சிலர்லாம் துணி கொடுக்கறதா இருந்தா அவங்க போட்டு அடிச்சு கிழிச்சு அதை தச்சு அதை வந்து மற்றவங்களுக்கு அந்த துணிமணிகளை கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுத்தோம்னா பாவம் தான் பிடிக்கும். யாருக்காவது நம்ம வந்து துணி வாங்கி தரோம்னா புத்தம் புதிய துணிகளை தந்தாதான் அது பிணியை தீர்க்கும். ஆமாங்க, அதனால தாங்க எங்கும் எப்பொழுதும் மற்றவர்கள் இஷ்டப்பட்ட ஆடைகளை வாங்கி தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் யோகங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ரெண்டாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்குங்க.
உறவினர்கள் விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாகவும் இருக்குங்க. மகனுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க, பொருந்தக்கூடிய ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல புதுசா வருவாங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. வாசனை திரவியங்கள்லாம் இப்ப நீங்க பூச ஆரம்பிச்சிட்டீங்க, பார்க்கும்போதே கமகமன்னு இருக்கிறீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓகோன்னு இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்க நினைச்சதை இன்னைக்கு சாதிப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். முன்னாடியெல்லாம் உங்களுக்குன்னு எடுத்து வைக்காம யாராவது கேட்டா உடனே தூக்கி கொடுத்தீங்க. அதனால்தான் நடுவுல கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இந்த மோதிரம் நல்லா இருக்கே, இது ரொம்ப அருமையா இருக்கே அப்படின்னு கேட்டோடனே இந்த அந்த மோதிரத்தை வச்சுக்கோ அப்படின்னு கையில இருந்த மோதிரத்தெல்லாம் கழட்டி கொடுத்தவங்க நீங்க. ஆனா இப்ப வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கங்க. எங்கும் எப்பொழுதும் நமக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கிட்டு பிறருக்கு நல்லது செய்வோம், வாரி கொடுப்போங்கிற முடிவுக்கு வந்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. மாலை நான்கு மணி வரைக்குமே சதய நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்யறாரு. அதனால சதய நட்சத்திரக்காரங்க அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. மாலை நான்கு மணிக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வர இருக்காரு. அதனால மாலை நான்கு மணியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் இரவு உணவு சீக்கிரம் சாப்பிட பாருங்க. இரவு அதிக நேரம் கண் விழிக்க வேண்டாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்ததும் சீக்கிரமாக நடக்குங்க. இருந்தாலும் உங்க ராசிக்குள்ளார சந்திரனுக்குனால வியாபாரத்துல கொஞ்சம் திணறல்கள் இருக்கும். வியாபாரத்துல வந்து அனுசரிச்சு கொண்டு போறது நல்லது. வாடிக்கையாளர்களை பகச்சிக்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, தாய் போல் பெண், தகப்பனை போல் பிள்ளை. ஆமாங்க, பெத்தவங்களை பார்த்து பிள்ளைகளுடைய குணம் எப்படி இருக்கும்னு பெரியவங்க அந்த காலத்துல சொல்வாங்கங்க. அதனாலதான் பெற்றெடுத்த பிள்ளைகளை பேணி வளர்ப்பதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. ஆனா செலவுகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. சின்ன சின்ன செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள் உறவினர்களுடைய அன்பு தொல்லைகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்கும். திடீர்னு வெளியிடங்களுக்கும் பிள்ளைகளோட குடும்பத்தோட நீங்க போய் வருவீங்க. குலதெய்வ கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாம திணறுவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் உங்களுக்குன்னு உள்ளது வந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களிடம் மனம் திறந்து சில முக்கிய விஷயங்களை பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நான்கு மணிக்கு பிறகு சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்களை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.